ஹலோ கைஸ் வணக்கம் வெல்கம் டு ட்ரெனிங் நீங்கள் எக்ஸாம் தமிழ் சேனல் முயன்றால் முடியாதே முயலாவிட்டால் உணக்கேண்டியதுமில்லை கைஸ் இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி டைட்டில் தமிழ்நாள் இது பார்த்துட்டு தான் வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க அதாவது பிசிஏ பிசிஏ அப்படின்னா பேச்சலர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அப்படினாங்க இந்த கோர்ஸ் இனிமேல் நம்ம படிக்கலாமா அந்த மாதிரி யோசிச்சிருக்கேன் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேசிக்காக சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க முக்கியமாக என்ன மாதிரி ஸ்கில் டெவலப் பண்ணுமோ அப்படின்னா நம்மளுக்கு எந்த ஏரியாவில் ஜாப் கிடைக்கும் பிசிஏ முடித்த உடனே ஒரு நல்ல ஜாப் அப்படிங்கிறது ரொம்ப தான் ரேராக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு முக்கியமாக ஹையர் ஸ்டடிஸ் பண்ணணும் இல்லை கவர்மெண்ட்டில் ஏதாவது டெக்னிக்கல் போஸ்டிங் வந்து இங்கே ட்ரை பண்ணணும் அந்த மாதிரி கவர்மெண்ட்டில் என்ன மாதிரினா டெக்னிக்கல் போஸ்டிங் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது இல்லை வேறு என்ன மாதிரியான பார்த்த வந்து நம்ம சூஸ் பண்ணலாம் சப்போஸ் நீங்கள் ஹையர் ஸ்டடீஸ் சூஸ் பண்ணுங்க அப்படின்னா அதில் என்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது அது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரி ஸ்கில் ப்ளஸ் வந்து உங்களோட நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பிசிஏ முடித்தவங்களுக்கு ஓரளவு நல்ல ஒரு ஜாப் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா பிசிஏ முடிச்சுட்டு ஒரு வருஷம் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளியே வர்றாங்க இன்ஜினியரிங் இல்லை அதுக்கும் மேலே எம்ஏஎம் டெக் இந்த மாதிரி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸே ஜாப்லெஸ் தான் நிறைய பேர் வீட்டில் இருக்காங்க பட் நம்ம ஜஸ்ட் ஒரு பிசிஏ வச்சுக்கிட்டோ இல்லை அதுக்கும் மேலே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு ஹையர் ஸ்டடிஸ் பண்ணிட்டோ நம்ம நாலேஜை எப்படி இம்ப்ரூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல ஜாப்லாம் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்குது அந்த மாதிரியான ஃபுல் இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பிசிஏவோட சிலபஸ் எப்படி இருக்கும் யார் படிக்கலாம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எப்படி கண்டக்ட் பண்ணுறாங்க டாப் லெவல் காலேஜில் படித்தோம் அப்புடின்னா ஓரளவு ப்ளேஸ்மெண்ட் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லை நான் பிசியை முடிச்சுட்டேன் பிசியே படிச்சிட்டு இருக்கேன் எனக்கு அட்லீஸ்ட் நான் வந்து ஒரு பிஜினாச்சும் ஹை லெவல் காலேஜில் படிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் தர காலேஜில் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது என்ன வர என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் எழுதலாம் அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இண்டிக் விடியல் ஒன்று உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன் இது வந்து பார்த்தோம் அப்புடின்னா இனிமே அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் இதுக்கும் மேலே வந்து பார்த்தோம் அப்புடின்னா நம்ம பிசியை படிக்கலாமா அந்த மாதிரி யோசிச்சுக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக வந்து ஒரு சின்ன ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ வந்து பார்த்தோம் அப்படின்னா சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் கிளாஸ்மேட்ஸ் யாராவது இருக்காங்க பிசிஏ படிக்கலாமா அப்படின்னு யோசிச்சுருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க அவங்களோட கேரியர் குரோத்துக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி வீடியோலாம் வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ ஃபர்ஸ்ட் பிசிஏ பற்றி சொல்லணும் அப்படின்னா ஆல்ரெடி ஃபார்ம் வந்து பார்த்தாச்சு பேச்சலர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க த்ரீ இயர்ஸ்க்கான ஒரு யூஜி கோர்ஸ் தான் உங்களுக்கு தமிழ்நாட்டில் அப்படின்னு எடுத்துகிறோம் அப்படின்னா மோஸ்ட்லி ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இருக்குது அப்படின்னா அங்கே கன்ஃபார்மாக வந்து பிசிஏ வந்து இருக்கும் உங்களுக்கு ஸோ பிசிஏ பொறுத்தவரையும் உங்களுக்கு அட்மிஷன் ப்ராசஸ் அப்படின்னு எடுத்துனோம் அப்படின்னா மெரிட்லேயே அட்மிஷன் கிடச்சிடும் மோஸ்ட்லி எந்த ஒரு செப்ரேட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் இல்லை உங்களுக்கு ஸோ உங்களோட ப்ளஸ் டூ மார்க் பேஸில் அந்த காலேஜோட ஸ்டாண்டர்ட் பேஸில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம் மோஸ்ட்லி வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு அட்மிஷன் வந்து கிடைச்சிடும் உங்களுக்கு ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா யார் படிக்கலாம் ஏன்னா பிசிஏ பற்றி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய கொஸ்டின் இருக்கு நான் ஆர்ட்ஸ் எடுத்திருக்கேன் நான் காமர்ஸ் குரூப் எடுத்திருக்கேன் இது மட்டும் இல்லாமல் ஃபிசிக்ஸ் செமிஸ்ட்ரி பாட்னி ஜுவலஜி அப்படிங்கிற பியூர் சயின்ஸ் எடுத்திருக்கேன் அப்படின்னா ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இந்த மாதிரியான குரூப் எடுத்திருக்கேன் எனக்கு வந்து பிசிஏக்கு அட்மிஷன் கிடைக்குமா அப்படின்னு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க இதுக்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிசிஏ பொறுத்தவரை முன்னெல்லாம் எந்த குரூப் எடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்னா அட்மிஷன் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க பட் ரீசெண்ட்ட ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜுக்கு மேலர் கிளாஸ் காலேஜில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கன்ஃபார்மாக வந்து மேக்ஸ் வந்து கேட்குறாங்க கண்டிப்பாக நீங்கள் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ எடுத்து குரூப்பில் கம்ப்யூட்டர் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை பட் ஃபிசிக்ஸ் செமஸ்ட்ரி மேக்ஸ் ரிலவெண்ட்டான குரூப் எடுத்தவங்களுக்கு அட்மிஷன் வந்து கொடுத்துட்ருக்காங்க உங்களுக்கு ஒரு சில இடத்துல பிஸ்னஸ் மேக்ஸ் எடுத்தவங்களுக்கு கூட அட்மிஷன் வந்து கொடுத்துட்ருக்காங்க பட் ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்க காலேஜில் வந்து பார்த்தோம் அப்படின்னா முக்கியமாக கொஞ்சம் நல்ல காலேஜில் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா மேக்ஸ் வந்து மஸ்ட்டாக வந்து கேட்பாங்க உங்களுக்கு ஸோ நீங்கள் ஒரு ஆவரேஜான காலேஜ் பிலோ அவரேஜ்லாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அட்மிஷன் கிடைச்சா போகுது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து உங்களுக்கு அட்மிஷன் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது பட் ரேர் தான் அதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸ் வந்து கம்பல்சரியாக கேட்குறாங்க உங்களுக்கு பிசியே இல்லை பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த மாதிரி கம்ப்யூட்டர் ரிலவெண்ட்டான எந்த கோர்ஸ் நீங்கள் யூஜியில் சூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து மேக்ஸ் ரிலவெண்ட்டான ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ குரூப் எடுத்துருக்கணும் அப்படிங்கிறத பேசிக் எலிஜிபிளாக வந்து ஃபாலோ இருக்காங்க ஒரு வழியாக நம்ம வந்து மேக்ஸ் ரிலவென்ட்டான குரூப் எடுத்து ஓரளவு நல்ல காலேஜில் அட்மிஷன் வாங்கிட்டோம் நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் வரும் சிலபஸ் எப்படி இருக்கும் இந்த பிசியோட சிலபஸில் என்ன டாபிக் அதிக இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க கம்ப்யூட்ரு ரிலவென்ட்டான டாபிக் தான் வரும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும் அதில் என்ன டாபிக் வரும் அப்படிங்கிறத வந்து ஜஸ்ட் ஒரு ஐடியா வந்து நம்ம பார்க்கலாம் பட் அதுக்காக இதே பேப்பர் தான் வரும் இப்படியே தான் வரும் அப்படிங்கிறதா இல்லை யூனிவர்சிட்டி பொறுத்து பேப்பர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இது ஜஸ்ட் ஒரு ஐடியா தான் உங்களுக்கு ஸோ மேக்ஸ் ரெலவெண்ட்டாக ஒரு பேப்பர் வரும் உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டரோட அந்த பேசிக்ஸ்க்கு ஃபண்டமெண்டல் ப்ரோக்ராமிங்க்கு ப்ரோக்ராமிங் பொறுத்தவரையும் சி இதுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு உங்களுக்கு இது இது லேப் இந்த கம்ப்யூட்டரோட ஃபண்டமெண்டல் பற்றி கம்ப்யூட்டரோட ஆர்கிடெக்சர் பற்றி இந்த மாதிரி பேப்பர்ஸ் வரும் உங்களுக்கு டேட்டா ஸ்ட்ரக்சருக்கு கண்டிப்பாக மேத்தமெட்டிக்ஸ் பொறுத்தவரைக்கும் இந்த மேத்தமெட்டிக் பேப்பர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஆப்ரேட்டிங் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் இம்பார்டன்ட் கொடுத்துருப்பாங்க இது மட்டும் இல்லாமல் கம்யூனிகேஷன் அதாவது இங்கிலீஷோட நாலேஜை டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு சில பேப்பர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் டேட்டா பேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் டிபிஎம்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரியான பேப்பர் வரும் உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஜெக்டர் ஒரின்ட் ப்ரோக்ராமிங் இதோட கம்பெனியாக ஏதாவது ப்ரோக்ராமிங் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு கம்ப்யூட்டரோட நெட்ஒர்க் பற்றி இந்த மாதிரியான பேப்பர்ஸ்லாம் வரும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கம்ப்யூட்டரோட அப்ளிகேஷனுக்கு இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு ஏன்னா நீங்கள் படிக்கிற கோர்ஸே பிசிஏ அப்படிங்கிறனால இந்த கம்ப்யூட்டரோட அப்ளிகேஷனுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு முக்கியமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த அனிமேஷனுக்கு அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா கிராஃபிக்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க இந்த மாதிரிலாம் டாப்பிக்கும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் அதிகமாக வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் இந்த டெக்னாலஜி ரெலவெண்ட்டாக க்ளவுட் கம்ப்யூட்டிங் பற்றி ஐஓடி பற்றி டேட்டா பற்றி இந்த மாதிரியான பேப்பர்ஸ்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு ஸோ சிலபஸ் வைஸாக ஆவரேஜாக இந்த மாதிரியான பேப்பர் தான் மோஸ்ட்லி கவர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் யூனிக்ஸ் பற்றி லினக்ஸ் பற்றி அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா மல்டிமீடியா ரிலவெண்ட்டான டாபிக் இந்த மாதிரிலாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு ஸோ ஒரு ஆவரேஜாக சிலபஸ் பொறுத்தவரை மேக்ஸிமம் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக தான் தியரி ப்ளஸ் ப்ராக்டிக்கலாக இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க அதுலேயும் கொஞ்சம் அதிக அப்படியாக கம்ப்யூட்டரோட அப்ளிகேஷனுக்கு இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு இதுவே நீங்கள் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கம்ப்யூட்டரோட ஃபண்டமெண்டுலுக்கும் கொஞ்சம் இம்பார்ட்டன் அதிகமாக வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு பட் நீங்கள் பிசிஏ படிக்கிறனால கம்ப்யூட்டரோட அப்ளிகேஷனுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க இதுவே பிஎஸ்சி ஐடி படிக்கிறீங்க அப்படின்னா டெக்னாலஜி லெவெட்டான டாபிக் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க ஸோ நீங்கள் என்ன கோர்ஸ் படிக்கிறீங்களோ போது சிலபஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பட் காமனான பேப்பர் இந்த மூணு கோர்ஸ்லேயுமே கண்டிப்பாக வரும் உங்களுக்கு ஸோ நெக்ஸ்ட் வந்து இப்போ சிலபஸும் பார்த்தாச்சு அட்மிஷனும் வாங்கியாச்சு ஸோ அடுத்து என்ன யோசிப்போம் நம்ம என்ன பண்ணால் நல்ல ஒரு ஜாப் கிடைக்கும் ஏன்னா ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு காரணமே ஒரு நல்ல ஜாப் ஹை சேலரியில் கிடைக்கணும் அப்படி தான் வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணுவோம் அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து நம்ம பார்த்துடலாம் ஸோ முடிஞ்சளவுக்கு பிசிஏ முடிக்கிறீங்க அப்படின்னா அடுத்து ஏதாவது ஒரு ஹையர் ஸ்டடிஸ் சூஸ் பண்ணுங்கள் அதுவும் முடிஞ்ச அளவுக்கு கம்ப்யூட்டர் எலவெண்ட்டாகவே வந்து சூஸ் பண்ணுங்கள் ஏன்னா ஃபீல்டு மாற்றி போகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் உங்களுக்கு ஸோ அதனால் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக பெஸ்ட்டு அப்படின்னு எடுத்துகிறோம் அப்படின்னா எம்சிஏ அப்படிங்கிறது பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் உங்களுக்கு அப்படி இல்லை அப்படின்னா எம்எஸ்சி கம்ப் ப்யூட்டர் வந்து ட்வ சூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் நிறைய ஆப்ஷன் இருக்குது கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடி அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக ஆர்டிஃபிஷியல் டெல்சன் பிக் டேட்டா க்ளவுட் கம்ப்யூட்டர் இதுமாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்கு உங்களுக்கு ஸோ இந்த மாதிரி ஹையர் ஸ்டடீஸ் சூஸ் பண்ணுங்கள் ஹையர் ஸ்டடிஸ் சூஸ் பண்ணும்போது என்ன பண்ணுங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அளவுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அதாவது பெஸ்ட் காலேஜை வந்து பார்த்து வந்து சூஸ் பண்ணுங்கள் நீங்கள் அந்த மாதிரி எம்சிஏ டாப் லெவல் காலேஜில் படிக்கணும் அப்படின்னா நிம்செட் அப்படிங்கிற என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க நேஷனல் லெவலில் டாப் என்ஐடியில் அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு இல்லை எனக்கு தமிழ்நாடு பேஸ் பண்ண காலேஜே போதும் அந்த மாதிரி நினச்சிங்க அப்படின்னா டான்செட் எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஸோ டான்செட் எக்ஸாம் ஃபார் எம்சிஏக்கு தனியாக எம்பிஏக்கு தனியாக கண்டெக்ட் பண்ணுறாங்க சோ டான்ஸ் வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க நெக்ஸ்ட் எம்எஸ்சி டாப் லெவல் காலேஜில் படிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா ஐஐடியிலேருந்து ஜாம் எக்ஸாம் ஜாயின்ட் அட்மிஷன் ஃபார் எம்எஸ்சி அப்படிங்கிற எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க ஸோ அந்த எக்ஸாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க நீங்கள் ஸோ இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணி நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு பெஸ்ட்டு காலேஜாக இருக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் எப்போயுமே நீங்கள் ஒரு யூஜி படித்தாலும் சரி பிஜி படித்தாலும் சரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுற ஒரு தப்பு அப்படின்னு எடுத்துகிட்டோம் அப்படின்னா பர்சன்டேஜை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க ஹை பர்சன்டேஜ் வாங்கினா போதும் நம்மளுக்கு அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா படிக்கும்போது ஜஸ்ட் மக்கப் பண்ணி மெமரி பண்ணி தான் எக்ஸாமே வந்து எழுதுவாங்க ஸோ முடிஞ்சளவுக்கு அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் படிக்கும்போதே வந்து பார்த்தோம் அப்படின்னா டாப்பிக் அனலிஸ் பண்ணி என்ன சொல்ல வராங்க ப்ரோக்ராமிங் படிக்கிறீங்க அப்படின்னா ப்ரோக்ராமிங்கோட கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இல்லை முடியும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஏதாவது ப்ரோக்ராமிங் டிப்ளமோ கோர்ஸ் சர்டிஃபிகேட் கோர்ஸ் இந்த மாதிரி கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் நாலேஜை கம்ப்யூட்டரில் கண்டிப்பாக வந்து நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம் அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக கம்யூனிகேஷன் ஸ்கில்ல ஓரளவு ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக பேசாடி கூட அட்லீஸ்ட் அவங்க பேசுகிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு நம்ம ரிப்ளை பண்ணுற அளவுக்கு ஒரு ஸ்கில்ல ஓரளவு டெவலப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிறைய ஐடி சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஜாப் ப்ரிஃபரன்ஸ் தரக்கான வாய்ப்புகள் இருக்கு மெஜாரிட்டியா இருக்க கம்பெனியில் நீங்க எவ்வளவு பெர்சன்டேஜ் வாங்கியிருக்கீங்க அப்படிலாம் பாக்கிறதுல உங்களுக்கு கம்ப்யூட்டரோட ஸ்கில் எப்படி இருக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில் எப்படி இருக்கு அதை பேஸ் பண்ணி தான் ஜாப்லாம் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு ஸோ முடிஞ்ச எங்கெங்க ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குதோ அதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு உங்க நாலேஜ் முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்க டெவலப் பண்ணிக்கங்க ஸோ உங்களோட ஸ்கில் உங்களோட ஹார்ட் ஒர்க் இதை பேஸ் பண்ணி தான் ஜாப்லாம் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா பிசிஏ முடிச்சவங்க உங்களுக்கு ஒரு சில டெக்னிக்கல் போஸ்டிங் கூட இருக்கும் உங்களுக்கு முக்கியமாக ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் ஜூனியர் இன்ஜினியர் அப்படிங்கிற போஸ்டிங் வருது இதுக்கு கீழே வர ஐடி ஆஃபீஸருக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் இது மட்டும் இல்லாமல் ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பியில் ரீஜனல் ரூரல் பேங்க்கான சென்ட்ரலைஸ்ட் பேங்க் எக்ஸாம் தான் ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி அப்படின்னு சொல்லுவாங்க இது கீழே ஆஃபீஸர் ஸ்கேல் டூ ஸ்கேல் ஒன் ஸ்கேல் டூ ஸ்கேல் த்ரீ இந்த மாதிரி வேகன்சி வரும் இதில் ஆஃபீஸர் ஸ்கேல் டூ கீழே ஆஃபீஸர் ஸ்கேல் டூ கீழ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐடி ஆஃபீஸர் அப்படிங்கிற வேக்கன்சி வருது உங்களுக்கு இதுக்கு வந்து கம்ப்யூட்டர் லெலவென்ட்டான டிகிரி முடித்தவங்க எலக்ட்ரானிக்ஸ் ரெலவெண்ட்டான டிகிரி முடிச்சவங்க இவங்கலாம் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத எலிஜிபிளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க பட் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன் இயர் டூ இயர் இந்த மாதிரி வந்து கேட்பாங்க சப்போஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க ஸோ கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னா டெக்னிக்கலாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஸ்டார்டிங் சொல்லி கிட்டத்தட்ட முப்பதாயிரம் முப்பதாயிரத்துக்கு மேலே கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படி இல்லை அப்படின்னா ஏனே டிகிரி ஹோல்டர்ஸ்கான ஜாப் எல்லாமே கவர்மெண்ட் ஜாப் பொறுத்த வரையும் எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் நிறைய இருக்குது உங்களுக்கு ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே கவர்மெண்ட் ஜாப்போட எலிஜிபிளே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் அந்த மாதிரி தான் இருக்கும் ஸோ அந்த மாதிரியான ஜாப் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் யூபிஎஸ்சியாக இருக்கட்டும் டிஎன்பிசியாக இருக்கட்டும் எஸ்எஸ்சியாக இருக்கட்டும் எஸ்எஸ்சி சிஜிஎல் அப்படிம்பாங்க இது மட்டும் இல்லாமல் பேங்க் ரெலவெண்ட்டான கிளர்க் பிஓ போஸ்டிங் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ரயில்வே ஜாப்ஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம் இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது ஸோ உங்கள் ஸ்கில் பேஸில் என்ன டாபிக் ஈஸியாக படித்தா உங்களால் க்ராக் பண்ண முடியும் அப்படிங்கிறத ஃபுல் அனலைஸ் பண்ணி இந்த எக்ஸாம் ஒவ்வொரு ஒன்றை பற்றியுமே நம்ம சேனலில் தனித்தனி வீடியோ இருக்குது நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு ஸோ இந்த மாதிரி உங்களை நீங்களே அனலைஸ் பண்ணி உங்களுக்கு எது பெஸ்ட்டு பார்த்தா இருக்கும் அப்படிங்கிறத சூஸ் பண்ணி கண்டிப்பாக போனீங்க அப்படின்னா ஒரு நல்ல பார்த்தா ரீச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் உங்களுக்கு ஸோ பிசிஏ படித்தா ஜாப் கிடைக்காது அப்படிங்கிறல்லாம் இல்லை உங்களோட ஸ்கில் ப்ளஸ் ஹார்ட் ஒர்க் பிஸில் கண்டிப்பாக இந்த மாதிரியான மெத்தடெலாம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஜாப் வந்து வாங்கலாம் இப்போலாம் ஆன்லைன்லேயே நிறைய சர்டிஃபிகேட் கோர்ஸ் டிப்ளமோ கோர்ஸ் பிஜி டிப்ளமோ கோர்ஸ் இந்த மாதிரி அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணி நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா ரெசியம் வைக்கிற இடத்துல இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா சர்டிஃபிகேட் முடிச்சிருக்கேன் அப்படின்னு மென்ஷன் பண்ணுங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல ப்ரிஃபரன்ஸ் வாய்ப்புகள் இருக்கு இல்லைன்னா நிறைய ஐடி பேஸ்டு இன்ஸ்டியூஷன்ஸ் இருக்குது அங்கே கூட நீங்கள் ஜாயின் பண்ணி அவங்களோட ஸ்கில்லை டெவலப் பண்ணிட்டு அவங்களே ப்ளேஸ்மெண்ட் கூட ரெடி பண்ணி தராங்க அந்த மாதிரி கூட ஜாயின் பண்ணி வந்து நீங்கள் ஜாப் வந்து வாங்கிக்கலாம் ஸோ பிசிஏ படித்தா இல்லை பிபிஏ படித்தா ஜாப் கிடைக்காது அப்படிங்கிறதா இல்லை நீங்கள் அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற பார்த்து வந்து சூஸ் பண்ணணும் பட் நீங்கள் படிக்கும்போதே முடிஞ்சளவுக்கு பிளேஸ்மெண்ட்டுக்கு இம்பார்ட்டன் கொடுக்குறேன் கொஞ்சம் நல்ல காலேஜில் படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு ப்ளேஸ்மெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஸோ இந்த வீடியோ பிசிஏ படிக்கணும் இனிமேல் பிசிஏ ட்ரை பண்ணலாமா வேணாமா அந்த மாதிரி வச்சுட்டு நிறைய ஸ்டூடண்ட்ஸ்க்கு பேசிக்காக சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு பிரச்சனை யூஸ் பண்ணால் இருக்கும் நினைக்கிறேன் சப்போஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் யாருக்காவது இந்த மாதிரி டீட்டெயிலாக தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பா ஷேர் பண்ணி விடுங்க தேங்க்யூ கைஸ்